அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச்னா நாட்டுக்கோழி குழம்பு. அமிக்கும் வந்துட்டு பெரியவனுக்கும் சின்னவனுக்கும் வந்துட்டு உடம்பு சரியில்லை, ஒரே சளி. நாட்டுக்கோழி கோழி வாங்கிட்டு கொஞ்சமாக சூப் வச்சு கொடுத்துட்டு குழம்பு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு ரெடி பண்ணியாச்சு. சூப் வச்சு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, எல்லோரும் குடிச்சிட்டாங்க. நம்ம வந்துட்டு இப்போ நம்ம வீட்டு ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நம்ம வந்து மிளகா, மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறமா ஸ்டார் அனீஸ், கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். ஃபுல்லாக நல்லா வறுத்துட்டு இதை வந்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்துட்டு அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். நல்லா வறுத்தாச்சு. இது ஆறட்டும், அதுக்குள்ள குழம்பு தாளிச்சுக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் நல்லா காய்ஞ்சிருச்சு. சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. தட்டி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். எண்ணெய் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு நாட்டுக்கோழி வந்துட்டு கறி வந்துட்டு குக்கரில் ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். வேக வச்சு சூப்பெல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு, பசங்களுக்கு குடிச்சிட்டாங்க. அதனால் வந்துட்டு அதுலேயும் போட்டனால நான் கம்மியாக போட்டிருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா வதங்கட்டும். தக்காளி போட்டுக்கலாம், 2 தக்காளி. கீழே உப்பு இருக்குது, அதனால் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வறுத்து அரைச்ச பொடி கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வதக்கலாம். பொடி நல்லா வதங்கிடுச்சு. வேக வச்ச நாட்டுக்கோழி கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். மசாலா நல்லா கொஞ்ச நேரம் கொதிச்சு வந்துருச்சு. தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் கூட நான் எதுவுமே போடலை, முதல்ல வந்துட்டு எல்லாமே வறுத்து அரைச்சிட்டோம்ல, அதனால் தேங்காய் வந்துட்டு சும்மா தான் அரைச்சிருக்கேன்.
இது வந்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு, நல்லா கொதி வந்தோடனே 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருவோம். 10 நிமிஷம் கழிச்சு குழம்பு ரெடி ஆயிரும் நம்ம வீட்டு ஸ்டைலில். நல்லா வந்துட்டு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே சிம்மில் வச்சுட்டு 10 நிமிஷம் கழிச்சு வந்துட்டு நான் பார்க்குறேன். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். குழம்பு 10 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி மசாலா அரைச்சி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ சாப்பிட்டுக்கலாம். குழம்பு ஊற்றி கொடுத்துக்கலாம் தம்பிக்கு. பசியில் இருக்காங்க எல்லாரும். போய் தம்பிக்கு ஊட்டி விட்டு குழம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டலாம். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். தம்பி கொடுக்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டு வந்துட்டு நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குது. பேச வரல, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. சரி, நான் போயிட்டு தம்பி கொடுக்க போகிறேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.